ஆரத்தி செய்வேன் ஆயுத பூஜைக்கு, பொன்னாள் நன்னாள் பொன்னாள் திருநாள். வாகனங்கள் அனைவற்றுக்கும் சந்தன திலகமிட்டு அழகுற கொண்டாடி ஆனந்தம் கொள்வேன். ஞானம் பெருகும் பொன்னாள் திருநாள், பரவசம் உணர்ந்தோம் திருநாள் பொன்னாள். அன்னை சரஸ்வதியின் ஸ்துதிகளை பாடி பக்தியின் கடலில் மூழ்கி மூழ்கி ஆரத்தி சுற்றி அனுகிரகம் பெற்றோம். சந்தனத்தின் சக்தியை யாரறிவார் தெய்வமே. ஆரத்தி செய்வேன் ஆயுத பூஜைக்கு, மங்கள திருநாள் பொன்னாள் நன்னாள். மணியின் ஓசை செவிகளை வந்தனம்மா. ஞானம் கல்வி தெய்வமாய் சரஸ்வதி தாயே, நின் அனுகிரகம் பெற்றோம் பெற்றோம் பெற்றோம். சரஸ்வதி நாமம் ஜபிப்போம். சரஸ்வதி எங்கும் நிறைந்தவள். சரஸ்வதி என்றாலே ஞானம் கல்வி பெருகும். சரஸ்வதி என்றாலே ஞானம் கல்வி பெருகும்.